நரகத்துக்கு போக இருக்கும் சகோ வணக்கம். உலக மக்களின் மாம்டேட் ஸ்ரீஹரி ThiruTAMIL வாழ்க வாழ்க ThiruTAMIL. அதாவது நரகம் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது சிலர் நினைக்கலாம், என்ன நரகத்துக்கு போகும் மக்கள் நரகத்துக்கு போகும். இங்க வந்த பூமியில வந்த அனைவரும் ஏற்கனவே ஒரு பயணம் செஞ்சு வந்திருக்கீங்க. இது ஏழாவது ஜென்மம் கணக்கு பண்ணா ஆயிரம் கோடான கோடி ஜென்மம். ஆனால் கணக்குக்கு ஏழு தான் எடுத்துக்கணும். அதனால ஏழுன்னு சொன்னாலும் நீங்க ஒரு நரக பயணம் செஞ்சு வந்தவங்க இருக்காங்க. இல்ல ஒரு வகையான எந்த உணர்வும் இல்லாம சொர்க்கமும் இல்லாமல் நரகமும் இல்லாமல் ஒரு வகையான ஒரு பயணம் செஞ்சு வந்தவங்க இருக்காங்க. ஆனா பூமியில வந்த பிறகு நரகத்துக்கு போனா அது ஒரு நரக பயணம். அப்படி வந்த மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. அப்ப நீங்கள் யார் தர்மத்தோட வாழ்ந்தீங்களோ, நான் சொன்ன நாலு மார்க்கம் இருக்கு, மதம் அது போன வீடியோ சொல்லியிருக்கேன். அதுபடி தர்மத்தோட வாழ்ந்ததும் இல்லாம அடுத்த மதங்களை குறை சொல்லாம அடுத்த மனசை புண்படுத்தாம நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களோட நடந்திருந்தீங்கன்னா எல்லா மதங்களும் சொர்க்கம் போலான்றதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். அது ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் இந்த வாழ்க்கையிலிருந்து மறுபடியும் நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்க வருவீங்களா, அதுல எப்படி நீங்க சீக்கிரம் இந்த உலகத்துக்கு மறுபடியும், ஏன்னா மனிதனா அதாவது நரக பெற்று சொர்க்கத்துக்கு போறது ஒரு விஷயம் இருக்கு, ஏற்கனவே மதங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா அப்படி போக முடியாது. நான் சொல்லக்கூடிய வழி மனிதனா பெற்று நீங்க மறுபடியும் புனித பெற்றால் மட்டும் தான் சொர்க்கம் போக முடியும். அப்ப மனிதனா மறுபடியும் வர வேணாமா? அப்ப அவங்களுக்கான வீடியோ தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் சொல்றேன் உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நிறைய சயின்ஸ் சொல்லியிருக்கேன். அதாவது ஓமுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன், ஆயுத எழுத்து அக்கனாக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய, அதாவது நீங்க இரவுன்னு சொல்ற ஒரு விஷயம் அது ஒரு நிழல் தான். இந்த பிரபஞ்சத்துல ஒரு இருள் இருளாவே இருக்கு, ஒரு வெளிச்சம் வெளிச்சமாவே தான் இருக்கு. இரவு பகல் என்று மாறி மாறி வர்றது கிடையாது. இது ஒரு நிழல், அவ்வளோதான். அப்போ நம்ம பூமி நம்மளுடைய நிழலும் ஒரு நிழல் தான், நம்ம சந்திக்கிற அந்த இரவும் ஒரு நிழல் தான். இதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு நான் எப்படி சொல்கிறேன், அப்போ நான் சொல்கிறேன்னா இதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. இப்போ இதுவும் நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். அதாவது இப்போ வந்து தமிழ் கடவுள் முருகன், உலக மக்களின் கடவுள் சிவன், அது தமிழ் கடவுள் தான். இருந்தாலும் அதில் நிறைய சிவம்னு ஏன் பேர் வச்சாங்க, அவர் யார், என்ன சிவம் என்றால் என்ன, எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் போய்ட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பின்னாடி ஒரு அர்த்தம் நான் சொல்ல போகிறேன்னா அதெல்லாம் வந்து பெரிய அர்த்தங்கள் இருக்குது. அந்த வேல் வச்சுக்கிட்டு நிற்கிற அந்த இது, அந்த அதுக்கு என்ன அடையாளம், முருகவேல், சிவன் வச்சிருக்கிற அந்த அந்த திரிசூலம், இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் அர்த்தம் சொல்லுங்களேன் பார்ப்போம். நீங்கள் சரி, ஓகே. இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம், நான் இது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் ஒரு காலம் வரும் நம்பும். அதாவது ரஜினிகாந்த் அவரும் நரகத்துலேருந்து தான் வந்தார், நானும் நரகத்துலேருந்து வந்தோம். அவர் அவர் என்னை தான் தேடிட்டு இருக்கிறார், இன்னி வரைக்கும் என்னை தேடிட்டு இருக்கிறார், நானும் அவரை தேடுறேன். ஆனால் இது வந்து ரஜினிகாந்த் சொன்னால், நான் நேரடியாக சந்தித்து என்னுடைய இதெல்லாம் பார்த்து சொன்னால் அவர் ஒருவரை நம்பக்கூடும், நம்பாமலும் இருக்கலாம், அது அவருடைய இது. ஆனால் இது நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களா? கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நம்புவீங்க. ஏன்னா மரணித்து நீங்கள் நரகம் பெற்றால் என்னை தான் தேடுவீங்க, என் வீடியோ பார்த்துருந்தா. அப்படி பார்க்கலன்னா நீங்கள் படாத பாடுபடுவீங்க. பார்த்தவங்க எல்லாம் லாபம் அடைவாங்க மரணத்துக்கு அப்புறம் நரகத்துக்கு போனால். ஏன்னா நான் அதுக்கான பாதை தானே போட்டுட்ருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.